அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். உங்களோடு சேர்ந்து பயணிப்பதில் எனக்கும் ஒரு மகிழ்ச்சியும் ஊக்கமும் கிடைக்கிறது. எனவே ஒவ்வொரு வாரமும் நாம் இதே தலைப்பில் செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளலாம். பகுத்தறிவு என்னும் அதே தலைப்பில் இது இரண்டாவது அமர்வு. நான் என்னுடைய முதல் உரையில் எந்த இடத்தில் முடித்திருந்தேனோ அங்கிருந்து இந்த வாரம் தொடங்குகிறேன். உங்களுக்கு நினைவிருக்கலாம், கார்ல் மார்க்சினுடைய மேற்கோளோடு நான் உரையை நிறுத்தியிருந்தேன். கார்ல் மார்க்ஸ் சொல்லியிருக்கிறார், சமூக புரட்சி ஒன்றை தவிர வேறு எதனாலும் கடவுள் மீது மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையை மாற்றிவிட முடியாது. இதுதான் இன்றைக்கு நான் பேசப்போகிற செய்தி. அந்த மேற்கோள் பற்றிய கூடுதல் விளக்கங்கள். இப்போது ஒரு கேள்வி இருக்கிறது. பகுத்தறிவு என்பது அறிவு தளம் சார்ந்தது, சமூக புரட்சி என்பது மக்களினுடைய சமூகம் சார்ந்தது. ஏன் அறிவை வளர்க்காமல் மூடநம்பிக்கைகளை சாய்க்க முடியாது, மதத்தை மாற்ற முடியாது, பகுத்தறிவை வளர்க்க முடியாது என்று சொல்லாமல் சமூக புரட்சியினால் தான் பகுத்தறிவை கொண்டு வர முடியும் என்று மார்க்ஸ் சொல்லுவதற்கு என்ன காரணம்? இது வேறு தளம், அது வேறு தளம் என்று நாம் கருதுகிறோம். ஆனால் எண்ணி பார்த்தால் அறிவுத்தளத்தில் மட்டும் இயங்குவதால் இந்த வெற்றியை நாம் பெற்றுவிட முடியாது என்பதைத்தான் வரலாறு இன்றைக்கு நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறது. சென்ற முறை பேசுகிற போதே சொன்னேன், அறிவியல் அறிந்த அறிஞர்களிடமே மூட நம்பிக்கை இருக்கிறது. நாம் என்ன கருதினோம் என்றால், வெளிச்சம் வர வர இருள் போய்விடும் என்று கருதினோம். அதுதான் இயற்கையின் விதி. ஆனால் இங்கே ஒரு விந்தை நடக்கிறது. வெளிச்சமும் இருளும் ஒன்றாகவே குடித்தனம் நடத்துகின்றன. வெளிச்சம் வந்ததற்கு பிறகும் இருள் போகவில்லை. அப்படியானால் அது உண்மையான வெளிச்சம் இல்லை என்று தோன்றுகிறது. அல்லது வெளிச்சம் என்பதற்கு உள்ளே என்னவெல்லாம் இருக்கிறது என்பதையும் கண்டறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதாவது அறிவு மட்டுமே இந்த பகுத்தறிவுக்கு வழிவிட்டு விடாது.
பல மூட நம்பிக்கைகளுக்கு, கடவுள் நம்பிக்கை உள்ளிட்ட அனைத்து நம்பிக்கைகளுக்கும் எது காரணமாக இருக்கிறது? அறியாமைதான் காரணமாக இருக்கிறது. அப்படியானால் அறியாமை போய் அறிவு வந்ததற்கு பிறகு அந்த பகுத்தறிவு வந்து விட வேண்டுமே, ஏன் வரவில்லை என்றால் அறியாமை மட்டும் காரணம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அச்சம் காரணம், தன்னலம் காரணம். நான் இதை இங்கர்சாலிடமிருந்து எடுக்கிறேன். கடவுள் நம்பிக்கைக்கு அடித்தளமாக இருப்பவை அறியாமை, அச்சம், தன்னலம் என்கிற மூன்றும் தான் என்று இங்கர்சால் சொன்னார். இதிலே அச்சம் என்பது என்ன? நாம் இந்த செய்திகளெல்லாம் அறிவியலுக்கு பொருந்தாது என்று தெரிந்தாலும் இதை நாம் பின்பற்றாமல் விட்டுவிட்டால் அதனால் நமக்கு தீங்கு வந்து விடுமோ என்கிற அச்சம். அந்த அச்சம் எது சார்ந்தது என்றால் தன்னலம் சார்ந்தது. நம் சமூகத்தில் தன்னலம் மிக கூடுதலாக இருக்கிற வரையில், அறியாமையை விட தன்னலம் ஆபத்தானது. தன்னலம் கூடுதலாக இருக்கிற வரையில் அறிவு உங்களுக்கு பெரிதாக பயன்பட்டு விடாது. அறிவு என்னதான் சொன்னாலும் தன்னலம் தான் மேலோங்கி நிற்கும். நாம் ஒரு கருத்தை எண்ணி பார்க்கலாம். பக்தி என்பது பெரும்பாலும் எதை ஒட்டியதாக இருக்கிறது? கடவுளை வழிபடுகிறவர்கள், வேண்டுதல்களை வைக்கிறவர்கள் என்ன வேண்டுதல்களை வைக்கிறார்கள்? உலகம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதலை வைத்த வள்ளலார் ஆயிரத்துக்கு ஒருவராக, லட்சத்துக்கு ஒருவராக கூட இல்லை. நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே, நம் மக்களின் வேண்டுதல்கள் எல்லாமே தன்னை சார்ந்தும் தன் குடும்பம் சார்ந்துமே இருக்கிறது. எனவே இந்த பக்தியே தன்னலத்துக்கு மிக அடித்தளமாக விளங்குகிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், எத்தனை பேர் கடவுளை வணங்குகிற போது, பிரார்த்தனைகளை வைக்கிற போது, வேண்டுதல்களை சொல்லுகிற போது எந்த வேண்டுதல்களை வைக்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். இந்த நமக்கு வாழ்க்கை, அதாவது சிலர் தான் என்னை காப்பாற்று என்று சொல்வதை தாண்டி சிலர் எல்லோரையும் காப்பாற்றுங்கள், கடவுளே எல்லோரையும் காப்பாற்று, இந்த உலகத்தை காப்பாற்று என்று சொல்லுகிறார்கள். நாம் காப்பாற்று என்பதில் கூட நிறைவடைந்து விட முடியாது. இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை எப்படி காப்பாற்றுவது? இப்போது இருக்கிற ஆண்டானை ஆண்டானாகவும் அடிமையை அடிமையாகவுமே காப்பாற்றப் போகிறாரா? அல்லது அவர்கள் நம்புகிற கடவுள் இந்த உலகத்தில் ஒரு சமத்துவத்தை கொண்டு வரப்போகிறாரா? எந்த ஒரு பக்தரும் நான் அறிந்த வரையில் கடவுளிடத்தில் இந்த உலகத்தில் சமத்துவம் வேண்டும், அதனை நீ கொடு என்று வேண்டிக் கொள்வதாக தெரியவில்லை. தன்னுடைய நலம், குடும்ப நலம் என்று தன்னலத்தை சுற்றி சுற்றியே அது வருகிறது. எனவேதான் இதனை உடைக்க வேண்டும் என்றால் மக்கள் நலம் என்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். தன்னலம் இல்லாமல் பொது நலம் இல்லை, அதை நாம் ஏற்கிறோம்.
தன்னலமே இல்லாத மனிதர்கள் உலகத்தில் இதுவரை பிறக்கவில்லை, இனியும் பிறக்க முடியாது. ஆனால் தன்னலமும் பொதுநலமும் எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதை ஐயா Periyar ஒரு முறை சொன்னார். பொதுநலம் என்பது வானத்திலிருந்து கொட்டுகிற மழை போன்றது, தன்னலம் என்பது குடை போன்றதாக இருக்கலாம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நாட்டின் நிலைமை தன்னலம் என்பது வானம் போல விரிந்திருக்கிறது, பொதுநலம் என்பது குடையளவுக்கு கூட இல்லாமல் சுருங்கி போயிருக்கிறது. ஆகவே பொதுநலம், மக்கள் நலம் என்கிற சிந்தனை வருகிற போதுதான் தன்னலம் குறையும். இதனை முதன் முதலாக நடைமுறைப்படுத்த முயன்றவர் புத்தர் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் நேற்றைக்கு சொல்லுகிற போது போன வாரம் ஃபயர்பாக் லூத்விக்கை பற்றி சொன்னேன். அதே நேரத்தில் தேவி பிரசாத் சட்டோபாத்யாயா நம்முடைய இந்தியாவில் இருந்த அறிவாளிகள், ஞானிகள் பலர் பகுத்தறிவாளர்கள் தான் என்று சொன்ன அந்த செய்தியையும் குறிப்பிட்டேன். அவர்களில் மூத்தவராக நாம் புத்தரை பார்க்கலாம். சார்வாகம் என்று ஒரு தத்துவம் இருக்கிறது, அதுவும் கடவுள் மறுப்பு தத்துவம் தான். கம்பராமாயணத்திலேயே ஜாபாலி என்று ஒரு பாத்திரம் இருக்கிறது. தசரதன் அமைச்சரவையில் இருந்த அந்த பாத்திரம். அந்த ஜாபாலியையும் அழைத்துக் கொண்டுதான் பரதன் ராமனை அழைப்பதற்காக காட்டுக்குள்ளே போகிறார். அப்போது ஜாபாலி மிக கடுமையாக இந்த கடவுள் நம்பிக்கை பற்றி எல்லாம் பேசுகிறார். இது வான்மீகி ராமாயணத்திலும் கம்பராமாயணத்திலும் இருக்கு. எனவே இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் மூத்தவராக, முன்னோடியாக மக்களை திரட்டும் முயற்சியில் இறங்கியவர் புத்தர் தான். அதுதான் அந்த புத்த விகாரையிலிருந்து சங்கம் என்கிற அமைப்பை நோக்கி அவர் வந்தார். நீங்கள் எண்ணி பார்க்கலாம், வேறு எந்த மதமும் இப்படி சங்கம், ஒரு அசோசியேஷன் என்று சொல்லுகிறோமே, அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கவில்லை. அந்த சங்கம், அதிலிருந்து மக்களிடத்திலே தொடர்பு கொள்ளுகிற முறை என்று அவர் கொண்டு வந்தார். பிறகு பௌத்தத்தையும் சமணத்தையும் அழித்து விட வேண்டும் என்று முயற்சித்த போது அதற்கான கடுமையான தாக்குதல்கள் பௌத்தத்தின் மீதும் சமணத்தின் மீதும் நடந்தன. அதற்கு பின்னால் ஆதிசங்கரர் தான் பௌத்தத்திலிருந்து பலவற்றை தனதாக ஆக்கி கொண்டார். நாம் பார்க்கலாம், புத்த ஜாதக கதைகளில் யானைக்கு கொடுக்கப்படுகிற இடம், அந்த யானை தான் பிறகு விநாயகராகிறது. அந்த சங்கம் தான் சங்கர மடம் ஆகிறது. அந்த விகாரைகள் தான் கோயில்களாகின்றன. பழந்தமிழ் வைதீக மரபில் கோயில்கள் என்பது எங்கும் இல்லை. காரணம், ஸ்மார்த்த பார்ப்பனர்கள், வேதங்கள் எல்லாம் தீயை வணங்குகின்ற இயல்புடையவை. அவை யாகம் வளர்ப்பதே அக்னியை வணங்குவது என்பதுதான். கோயில்கள் என்பது பல்லவர்கள் காலத்துக்கு பிறகுதான் வருகிறது. அது எங்கிருந்து வருகிறது என்றால் விகாரையிலிருந்து தான் வருகிறது. புத்த விகாரை தான் பிறகு கோயில்களாக மாறுகின்றன. அவருடைய அந்த விகாரை, அந்த மடம் என்கிற அமைப்பு தான் சங்கர மடமாகிறது.
எனவே புத்தர் சங்கம் என்கிற அடிப்படையில் மக்களை நெருங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். மக்களை நெருங்காத காரணத்தால் ஒரு தத்துவம் மட்டுமே நிற்குமானால் அது நிலை பெறாது. நம் நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் கூட. இந்த இடத்தில் ஒரு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு கவிஞனை நான் சொல்ல வேண்டும். தான் கடவுள் மறுப்பாளன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று ஃபயர்பாக் லுத்துவிக்கு முன்னாலேயே அவன் கவிதைகளிலே சொன்னான். ஆனாலும் ஃபயர்பாக் ஒரு தத்துவாசிரியனாக இருந்து சொன்னதை போல அல்ல, ஒரு கவிஞனாக ஷெல்லி தன்னை 1812 வெளிப்படுத்திக் கொண்டார். அப்படி வெளிப்படுத்தி கொண்டதால் என்ன ஆயிற்று? ஷெல்லியினுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது ஒரு உண்மையை நாம் அறிந்து கொள்ளலாம். ஷெல்லி முதல் மனைவியை விட்டுவிட்டு மேரி என்கிற இரண்டாவது மனைவியை திருமணம் செய்து கொண்டார். நமக்கு தெரியும், ஷெல்லியினுடைய வாழ்க்கை மிகச் சுருக்கமானது. அவன் 30 ஆண்டுகள் மட்டுமே இந்த மண்ணில் வாழ்ந்தான். அந்த ஷெல்லி, கீட்ஸ், ஜான் கீட்ஸ் என்கிற இரண்டு பேரும் மிக புகழ் பெற்றவர்கள். 30 வயதில் ஷெல்லியும் 26 வயதில் ஜான் கீட்ஸும் இறந்து போனார்கள். ஒரே காலத்திலே வாழ்ந்தவர்கள். த ரொமான்டிக் போயட்ஸ் என்று ஆங்கிலத்திலே அவர்களை குறிப்பிடுவார்கள். ஷெல்லி அப்படி முதல் மனைவியை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணை மணந்து கொண்ட போது அந்த முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தையை தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். அவனுடைய மனைவி வழக்கு தொடர்ந்தாள். அந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டது? இது நான் சொல்லுகிற இந்த நிகழ்ச்சி 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். 1822 ஷெல்லி இறந்து போனார். அதற்கு முன்னால் நடந்த அந்த நிகழ்ச்சி, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீதிமன்றம் சொன்னது, ஷெல்லி 1812 கடவுள் மறுப்பு கருத்தை ஒரு புரோஸ் பொயட்ரி, ஒரு உரைநடை கவிதையாக எழுதியவன். எனவே கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவரிடத்தில் அவன் குழந்தையை விட்டு வைக்க முடியாது, வேறு யாரையும் அல்ல, அவன் குழந்தையையே விட்டு வைக்க முடியாது. ஏனென்றால் அவன் கடவுள் நம்பிக்கை அற்றவனாக தன் எழுத்துகளிலே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்று இங்கிலாந்து நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிற்று. வேறொன்றும் மிக 200 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை நான் சொல்லுகிறேன். 1820, இது 2020 என்றால் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் உலக அளவில் இருந்த நிலையே இதுதான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவனிடம் அவன் குழந்தையை விட்டு வைப்பதே ஆபத்து என்று நீதிமன்றம் கருதிற்று. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? கடவுள் உண்டு இல்லை என்கிற விவாதத்தை விட நாம் கவனித்து பார்த்தால் புரியும். புத்தர் கடவுள் உண்டு இல்லை என்கிற விவாதத்திற்குள் இறங்கவே இல்லை. மக்களை திரட்டுவதிலேயே அவர் கவனம் இருந்தது.
சமத்துவத்தை நோக்கி மக்களை நகர்த்த வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்காக இருந்தது. ஆனாலும் பௌத்தமும் இங்கே வெற்றி பெறவில்லை. இந்த சமத்துவத்தை நோக்கி மக்களை திரட்டுகிற போதே கடவுள் மறுப்பு பகுத்தறிவையும் சேர்த்து சொல்ல வேண்டிய தேவையை Periyar உணர்ந்தார். இதனை திருச்சியில் வினோபாபாவையும் பெரியாரும் சந்தித்துக் கொண்ட போது பேசியிருக்கிறார்கள். அந்த உரையாடலை, அவர்கள் சந்திப்பு எப்போது எங்கு நடந்தது என்கிற விவரங்களை எல்லாம் நான் அண்மையில வெளியிட்டிருக்கிற நாங்கள் திராவிட கூட்டம் என்னும் புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். அப்போது வினோபாபாவேக்கும் பெரியாருக்கும் நடந்த ஓர் முக்கியமான உரையாடல். வினோபாபாவேயினுடைய தொண்டினை Periyar போற்றுகிறார். பெரியாரின் சமூக பணிகளை வினோபா போற்றுகிறார். அதே நேரத்தில் வினோபா பெரியாரிடத்திலே கேட்கிறார், நீங்கள் எடுத்துக்கொண்டு செய்கிற பணிகளெல்லாம் சிறப்பானவைதான், ஆனால் கடவுள் இல்லை என்று சொல்லுவதை விட்டுவிட்டு நீங்கள் சாதி ஒழிப்பு, பகுத்தறிவு இவைகளை பற்றி மட்டும் பேசினால் இன்னும் கூடுதலாக உங்கள் பின்னால் மக்கள் திரள்வார்களே என்று வினோபாவே கேட்கிறார். அதற்கு Periyar சொன்ன விடை மிக முக்கியமானது. அது உண்மைதான், எனக்கும் அது தெரியும். ஆனாலும் இங்கே இருக்கிற சாதிக்கு, சமத்துவமின்மைக்கு, ஏற்றத்தாழ்வுகளுக்கு எல்லாவற்றுக்கும் கடவுள் தான் அடிப்படையாக இருக்கிறது. கடவுள் நம்பிக்கை என்பதை வைத்துக் கொண்டுதான் எல்லாவற்றையும் அவர்கள் வளர்த்தெடுக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அந்த வேரை சாய்க்காமல் செடியை மட்டும் வெட்டுவதால் பயனில்லை என்று Periyar சொல்கிறார். இதற்குள் ஒரு அறிவியல் பூர்வமான ஓர் அணுகுமுறை இருக்கிறது. எது அடித்தளமோ அதை விட்டுவிட்டு நாம் பேசி பயனில்லை. இதை பெரியாரினுடைய மேற்கோளிலிருந்து சொல்ல வேண்டுமானால் அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். அவருக்கு கடவுள் என்பது ஒரு பெரிய, அதை பற்றியே புத்தரை போலவே பெரியாரும் கடவுள் உண்டு இல்லை என்று விவாதித்துக் கொண்டிருக்க விரும்பவில்லை. ஆனால் காலம் அவரை கட்டாயப்படுத்தியது. Periyar சொல்லுகிறார், நான் சாதி என்கிற நச்சு செடியை கொளுத்துவதற்காகத்தான், பொசுக்குவதற்காகத்தான் புறப்பட்டேன். அப்படி சாதி என்கிற நச்சு செடியை நான் பொசுக்கும் போது உங்கள் மதமும் வேதமும் புனிதமானது என்று கருதினால் நீங்கள் சாதியிலிருந்து அவற்றை பிரித்து விடுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இல்லை, மூன்றும் சேர்ந்திருக்கும் என்றால் உங்கள் மதம் உங்கள் வேதம் எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் நான் பொசுக்க வேண்டியிருக்கும். இல்லை இல்லை, இவை மூன்றும் போகட்டும், ஆனால் கடவுள் புனிதமானவர் என்று நீங்கள் சொன்னால் இந்த மூன்றிலிருந்தும் கடவுளை பிரித்து எடுத்து விடுங்கள். அதுவும் முடியாது. சாதி, மதம், வேதம், கடவுள் இவை நான்கும் ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாத வண்ணம் பின்னி பிணைந்திருக்கின்றன என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் உங்கள் கடவுளையும் போட்டு கொளுத்துவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. இதுதான் Periyar சொன்ன செய்தி.
Periyar பகுத்தறிவை, கடவுள் மறுப்பை மிக அழுத்தமாக சொன்னார். அதே நேரத்தில் அவர் சொன்ன சில செய்திகளை நாம் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக இரண்டு செய்திகளை சொல்கிறேன். ஒரு கூட்டத்தில் Periyar சொன்னதை நாம் பல நேரங்களில் கேட்டிருப்போம். ஒருவர் கேட்டார், நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கும் போய் கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, திடீரென்று ஒரு நாள் கடவுள் உங்களுக்கு முன்னால் வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? Periyar சொன்னார், கடவுள் இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு போகிறேன், எனக்கு என்ன சிக்கல்? எனக்கும் கடவுளுக்கும் என்ன வயலுக்கும் வயல் வாய்க்கால் பிரச்சனையா? இருந்தால் இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு போகிறேன், இதுவரையில் வரவில்லை, வந்தால் சொல்கிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் இன்னொரு மேற்கோளை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 1952ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நேரம். அப்போது ராஜாஜி அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து எழுதியும் பேசியும் வந்த ஐயா Periyar சொன்னார், எனக்கும் ராஜாஜிக்கும் கருத்துகளில் நேர் மாறுபட்ட எண்ணம் உண்டு, நாங்கள் இரண்டு பேரும் இரண்டு துருவங்கள். நான் இப்படி சொல்லுவது கடவுள் பற்றிய விஷயம் இல்லை. அவர் அதை அழுத்தமாக சொல்லுகிறார். எனக்கும் ராஜாஜிக்கும் இருக்கிற மிகப்பெரிய கருத்து வேறுபாடு கடவுள் பற்றியதில்லை. அதை விட முக்கியமான வரி அடுத்து வருகிறது. கடவுள் பற்றியதில்லை, அது எனக்கு மிகச் சிறிய விஷயம். நான் ஒரு சொல்லை கூட மாற்றாமல் சொல்லுகிறேன். அது எனக்கு மிகச் சிறிய விஷயம். எது? கடவுள் உண்டா இல்லையா என்பது அது எனக்கு மிகச் சிறிய விஷயம். அவர் சமூகத்தினர் அவரை மகாவிஷ்ணு என்று கருதுகிறார்கள். நான் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்காக உழைக்கிறேன். அவர்கள் என்னை அப்படி கொண்டாடுகிறார்களோ இல்லையோ, அவர்களுக்காக உழைப்பதே என் வாழ்நாள் பணி என்று முடிவாக இருக்கிறேன். எனவே எனக்கும் அவருக்குமான சிக்கல் அந்த பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற பிரச்சனை தான். Periyar சொல்லுகிற வரியில் சொல்ல வேண்டுமானால் அவர் இனத்துக்கு அவரும் என் இனத்துக்கு நானும் பாடுபடுகிறோம். இதுதான் வேறுபாடு. எது சின்ன விஷயம், எது மிகச்சிறிய விஷயம்? கடவுள் என்பது மிகச்சிறிய விஷயம். அப்படியானால் இந்த கடவுள் உண்டு இல்லை என்கிற அந்த சண்டை விவாதத்திற்காக Periyar பேசவில்லை. ஆனால் கடவுளை அடிப்படையாக வைத்துத்தான் சாதி வருணம் எல்லாம் உருவாயிற்று. சதுர்வருணம் மயாசிருஷ்டம் என்று பகவத்கீதையினுடைய 4வது அத்தியாயத்தினுடைய 13வது பாடலின் முதல் வரி சொல்லுகிறது. சதுர்வருணம் மயாசிருஷ்டம். மயா என்றால் நான், சதுர் என்றால் நான்கு. இந்த நான்கு வருணங்களும் என்னால் படைக்கப்பட்டவை என்றுதான் கீதை சொல்லுகிறது. அதற்கு பல வியாக்கியானங்களை சொல்லுகிறார்கள். அவர் வருணம் என்பது பிறப்பு அல்ல, அது திறமை தொழிலின் அடிப்படையில். அவையெல்லாம் நிற்காது என்பதற்கு அதே கீதையினுடைய 18வது அத்தியாயத்தின் 42வதிலிருந்து 48வது வரைக்கும் இருக்கிற பாடல்களை படித்து பார்க்கிறவர்கள் அறிவார்கள்.
பாவ யோனியில் பிறந்தவர்கள் என்று அந்த பிறப்பையே அடிப்படையாக வைத்துத்தான் இந்த வருணம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த கடவுளை கொண்டு பிறப்பு சாதி எல்லாம் கற்பிக்கப்படுகிற போது அந்த கடவுளை மறுக்க வேண்டியிருக்கிறது என்றால் கடவுளை மறுப்பதற்கு முன் இந்த சமூகத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்க வேண்டியிருக்கிறது. சமூகத்தை திரட்டாமல், சமூகத்தில் விழிப்புணர்ச்சியை உருவாக்காமல் வெறும் அறிவு தளத்தில் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் பகுத்தறிவு என்பது ஒரு நாளும் சமூகத்திற்கு வராது. நான் முதலிலேயே சொன்னது போல அறிவியல் படித்தவர்கள் கூட ஏன் தங்கள் வாழ்க்கையில் அறிவியல் நிகழ்வுகளை பின்பற்றவில்லை, ஏன் அறிவியல் பார்வை உடையவர்களாக இல்லை? அதற்கு வேறு ஒரு காரணமும் இல்லை. என்னுடைய பள்ளி ஆசிரியர் எனக்கு சொல்லி தந்ததை நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன். அவர் சொல்லுவார், they are scientist, no doubt they are scientist, but they are not scientific என்பார். அவர்கள் அறிவியல் அறிஞர்கள் தான், ஆனால் அறிவியல் பார்வை உடையவர்கள் இல்லை. அறிவியலை ஒரு பாடமாக படித்திருக்கிறார்கள். தேர்விலே கேள்வி கேட்டால் சரியாக விடை எழுதி விடுவார்கள். ஆனால் அறிவியலை நடைமுறையில் பயன்படுத்தவில்லை. நாம் மிகவும் மதிக்கிற மிகப்பெரிய விஞ்ஞானியான மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே, மூகாம்பிகை அருளோ யாரோ ஒரு கடவுளின் அருளால் தான் நான் இந்த சிறப்புகளை எல்லாம் பெற்றேன் என்று ஒரு பேட்டியில் சொன்னதாக ஒரு நண்பர் சொன்னார். நான் அதை நேரடியாக பார்க்கவில்லை. அப்படி சொல்லி இருந்தால் அதில் வியப்பு ஒன்றும் இல்லை. நம் நாட்டில் அதுதான் இயற்கை. ராக்கெட் விடுவதற்கு முன்னால் திருப்பதி வெங்கடாசலபதிக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்து பூஜை செய்து விட்டு ராக்கெட் விடுகிற தேசம். எனவே அறிவியலுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று கேட்க முடியாது. மதமும் இந்த மூட நம்பிக்கைகளும் இந்த மக்கள் கூட்டத்தை, மக்கள் சமூகத்தை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கின்றன. அதுதான் மார்க்ஸ் சொன்ன அந்த மேற்கோள் தொடர்பாக இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன். மதம் என்பது மக்களுக்கு அபின். இதை நாம் அறிந்திருக்கிறோம், எல்லோரும் அறிவோம். It is opium என்று கார்ல் மார்க்ஸ் சொன்னார். ஆனால் அதற்கு முன்னால் இரண்டு வரிகளை மார்க்ஸ் சொல்லியிருக்கிறார். அது மிக முக்கியமான. மதம் மக்களுக்கான அபின் என்று மட்டும் அவர் சொல்லவில்லை. அவர் அதற்கு முன்னால் இரண்டு வரிகளை சொல்லுகிறார். இந்த சமூகத்தில் மதம் என்பது ஏழை மக்களின் இதயம் விடுகிற ஏக்க பெருமூச்சாக இருக்கிறது. இதுவும் மார்க்ஸ் சொன்னதுதான். எதுவும் இயலாதவர்களின் ஏக்க பெருமூச்சாக மதம் இருக்கிறது. இந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், எதனாலும் தங்களுக்கான நீதியை பெற முடியாதவர்கள், வேறு வழி இல்லாமல் தங்களுக்கு மேல் ஒரு கடவுளை அவர்கள் கற்பித்துக் கொள்கிறார்கள். அவர்களின் ஏக்க பெருமூச்சாக அந்த மதம் இருக்கிறது. ஆகையினால் இதயம் இல்லாதவர்களுக்கு, இதயமில்லாத உலகத்தில் இதயமாக அவர்களுக்கு அது தோன்றுகிறது. ஒரு ஈவு இரக்கமற்ற இதயமற்ற ஒரு சமூகத்தில் வேறு வழியே இன்றி அவர்கள் மதத்தை நோக்கி போகிறார்கள். இந்த இடத்திலிருந்தும் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், சமூக மாற்றத்தின் மூலமாக மட்டுமே, இதயமுள்ள சமூகமாக இதை மாற்றுவதன் மூலமாக ஏதும் இல்லாதவர்களாக இந்த உலகத்தில் மக்கள் இல்லாதவர்களாக ஆக்குவதன் மூலம்தான் அவர்களை இந்த அறியாமையிலிருந்து முழுமையாக மீட்க முடியும். வெறும் அறிவியல் பாடங்களால் மீட்டுவிட முடியாது. சமூக நலம் என்பதை மக்கள் நெஞ்சில் நாம் விதைத்து மக்களை ஒரு சமூகமாக இயக்கமாக ஒருங்கிணைத்து செயல்படுவதன் மூலம்தான் நாம் அறிவு தளத்திலும் வெற்றி பெற முடியும். இதைத்தான் மிக தெளிவாக காரல் மார்க்ஸ் அந்த மேற்கோளிலே சொல்லி இருக்கிறார். மக்கள் புரட்சியை தவிர்த்த வேறு எதன் மூலமாகவும் கடவுள் மீது மக்கள் கொண்டிருக்கிற பற்றுதலை மாற்றிவிட முடியாது. ஆகவே இந்த பகுத்தறிவு என்பது வெறும் அறிவு தளத்தில் மட்டும் நடைபோடுவதில்லை, இது சமூக தளத்திலும் இருக்கிறது. மக்களை நாம் பார்த்து மக்களின் பிரச்சனைகளை உள்வாங்கி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதற்கு பிறகுதான் இந்த பகுத்தறிவு செய்திகளை கொண்டு போக முடியும் என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. இப்போது நாம் அடுத்த வாரம் பேசப்போகிற செய்திக்கான தொடக்கத்தை சொல்லிவிடுகிறேன். மக்களை மீட்பது என்றால் எப்படி? மக்களின் வாழ்க்கை முழுவதும் சடங்குகளால் சாங்கியங்களால் சூழப்பட்டிருக்கிறது. இந்த சடங்கு சாங்கியங்களை செய்யவில்லை என்றால் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. எனவே இந்த சடங்குகள் என்பவை என்ன? இந்த சடங்கு சாங்கியங்களில் ஏன் மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள்? அவற்றிலிருந்து மீட்பது என்றால் எப்படி இயலும்? அப்படி மீட்கிற போதுதான் பகுத்தறிவு என்கிற சிந்தனையை நோக்கி நாம் வர முடியும். இன்றைக்கு எவ்வளவோ பொறியியல் கட்டுமானங்கள் வளர்ச்சி பெற்றிருந்தாலும் கடைசியாக வாஸ்துவிலே தான் போய் நிற்கிறார்கள். எனவே இந்த மூட நம்பிக்கைகளை களைவதற்கு அறிவியல் தளத்தில் மட்டுமல்ல, சமூக மாற்றத்திற்கும் நாம் பாடுபட வேண்டும் என்கிற கருத்தை இன்றைக்கு உள்வாங்கிக் கொள்வோம். சமூக தளத்தில் எப்படி பாடுபடுவது, எப்படி பகுத்தறிவு செய்திகளை கொண்டு போவது என்பது குறித்து தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.